தமிழ் சினிமா உலகில் விஜயகாந்த் அவர்களுக்கு முன்பும் பின்பும் எப்படி இருந்தது, இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். தமிழ் சினிமா உலகில் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இருவரும் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வல்லமை கொண்ட நடிகர்களாக வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று விஜயகாந்த் என்ற ஒரு மனிதர் தமிழ் சினிமா உலகில் இறங்கி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா படங்களையும் மிக சீராகவும் சிறப்பாகவும் நடித்து மிகப்பெரிய வெற்றியையும் அடையச் செய்தார். மேலும் தன்னை நம்பி பணம் போடக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தையே பெற்றுத்தந்தார் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எப்படி என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ரசிகர்களையும் ஈர்க்கும் வண்ணம் அவருடைய நடை, உடை, பாவனை என்று ஒவ்வொன்றும் மிக உன்னதமாக கவனிக்கக்கூடிய ஒன்றாகவும் மிக சரியான சூப்பரான நடிப்பாகவும் அது இருந்தது என்று கூட கூறலாம். அவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக திரைப்படத்துறையில் தன்னை ஈடுபடுத்தி திரைப்படங்களில் நடித்து தன்னை நம்பி வந்த முதலீட்டாளர்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுத்து மேலும் தன்னுடன் சக நடிகர்களையும் நடிக்க வைத்து மிகப்பெரிய அளவிற்கு ஒரு தமிழ் சினிமா உலகில் மாற்றங்களை நிகழ்த்தியவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரின் சேவை அதோடு நின்றுவிடவில்லை. மாறாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தங்கள் வளர்ச்சி பாதையை முழுமையாக எட்டிய பிறகு தமிழ் சினிமா உலகை தலைமையில் அமர்ந்து அதை நட்டத்திலிருந்து பாதுகாத்து லாப நோக்கத்தோடு வளர்த்தெடுக்க துவங்கினார். நட்டத்தில் இருந்த தமிழ் சினிமா உலகத்தை மிகப்பெரிய லாபத்தை நோக்கி திருப்ப முனைந்த நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய பணியை பாராட்டி சக நடிகர்களும் சரி, அன்றைய காலகட்டத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நடிகர்களாக மேலும் வளர்ந்த நடிகர்களாக இருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்றவர்களும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மிகப்பெரிய அளவிற்கு பாராட்டியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. நேரம் தவறாமை, துரிதம், மேலும் வேகமாக படங்களை முடித்து கொடுப்பது, சிறப்பாக நடிப்பது, கதைகளை கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய ரியாக்ஷன்களை மாற்றிக்கொள்வது என்று தொடர்ச்சியாக நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய பணிகளை தமிழ் சினிமா உலகில் ஆற்றி நல்ல திரைப்படங்களை எல்லாம் மக்களுக்கு கொடுத்து அதை கவனிக்கவும் செய்ய வைத்தார். சினிமாவில் சேவை செய்ய துவங்கிய நம்ம விஜயகாந்த் அவர்கள் நிஜ வாழ்க்கையிலும் சேவை செய்ய துவங்கியதன் விளைவுதான் அரசியல். அப்படி அவர் ஆரம்பித்த கட்சியின் பெயர்தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆண்டு கொண்டிருந்த பொழுது தனக்கென்று ஒரு கட்சி அமைத்து, தனக்கென்று கொள்கை அமைத்து மக்களிடத்தில் சென்று நேரடியாக வாக்குகளை பெற்று மேலும் அந்த தேர்தலில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்தவர்தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சியாக முழுமையாக அமர்ந்தவர்தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை எட்டிய நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு சேவைகளை மக்களுக்கு பொது மேடைகளிலேயே வழங்க துவங்கினார். மேலும் மிகப்பெரிய அரசியல்வாதியாகவும் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத ஒரு ஜாம்பவானாகவும் சினிமா துறையிலும் சரி அரசியல் துறையிலும் சரி மாறி மாறி இவருடைய உழைப்பு என்பது சொல்லில் அடங்காது, வார்த்தையில் அடங்காது. அந்த அளவிற்கு தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மேலும் தமிழ்நாடு திரைப்பட உலகிற்கும் தொடர்ச்சியாக உழைத்து கொடுத்து சென்ற மனிதர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னமும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அடுத்தடுத்த காணொளிகளில் நிறையாக அவரை பற்றி புகழ்ந்து பேசுவோம். மேலும் இதுபோன்ற நல்லதொரு காணொளிகள் நீங்கள் தொடர்ச்சியாக காண்பதற்கு நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.